நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. நேற்று இரவு சுமார் ஒரு ஏழு முப்பது மணி அளவில் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டே ரொம்ப பரபரப்பாக இருக்குது. காரணம், எல்லாருமே டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்காக பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக அங்கே ஆரவாரமாக காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களில் ஒருத்தங்களாக நிற்கிறவங்க பெயர் தான் நிர்மலா சிவா. விஜய நிர்மலா சிவா வந்து காஞ்சிபுரம் அரசு ஆஸ்பத்திரியில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஆண்டுகளாக நர்ஸாக பணிபுரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க தன்னுடைய பணியை எல்லாத்தையும் முடிச்சுட்டு சொந்த ஊரான கம்மர்வாபாளையம் போகிறதுக்காக காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துலேருந்து ஒரு இருபது அடி தூரம் இருக்கும். அங்கே திடீர்னு ஒரு முடிய முதியவர் வந்து மயங்கி கீழே விழுவுறாரு. வயசானவர் கீழே விழுந்த உடனே அவருக்கு பேச்சு மூச்சே இல்லை. அவர் விழுந்ததை பார்த்த உடனே சுற்றி நின்னவங்க எல்லாம் கூட்டம் கூட்டம் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து என்னடா கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா வந்து அங்கே ஓடி போய் பார்க்குறாங்க. அங்கே போன உடனே ஒரு வயசானவர் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கிறத பார்த்துட்டு அவங்களோட நாடி பிடிச்ச நாடியை வந்து பிடிச்சி பார்க்குறாங்க. நாடி துடிப்பு குறைவாகி போயிடுச்சு. மூச்சு வந்து அபாய கட்டத்திலேருந்து முதியவருக்கு எந்த வித மருத்துவ உபகரணமும் இல்லாமல் தன்னோட கையை மட்டுமே வச்சு நெஞ்சில் அழுத்தி இதய சுவாச மறு உயிர்ப்பு சிகிச்சை முறையில் தீவிரமாக முதலுவிய முதலுதவி செய்கிறாங்க நிர்மலா சிவா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே அந்த முதியவருக்கு சுயநினைவு திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் நாடி துடிப்பு கொஞ்சம் நல்லா இருக்குது, இதய துடிப்புமே நல்லா இருக்குது. அங்கே கூடியிருந்த பொதுமக்கள் முதியவர் இறந்தே போயிட்டாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் முதியவருக்கு நினைவு திரும்பினதை பார்த்து ரொம்ப ஆச்சரியமாயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆம்புலன்ஸை வரவழைச்சிடுறாங்க. அந்த ஆம்புலன்ஸில் அந்த முதியவரை ஏற்றி விட்டுட்டு காஞ்சிபுரம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்க, நான் அங்கே டாக்டருங்கிட்ட உடனே ஃபோன் பண்ணி தகவல் சொல்கிறேன், நீங்கள் போன உடனே அவங்க வந்து அட்மிட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. அதே மாதிரியே விஜய் நிர்மலா சிவாவும் வந்து அரசு ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டு நான் நின்றுட்டு இருந்த பஸ் ஸ்டாப்பில் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டார், அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் எய்டு வந்து பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. தன்னோட பணி முடிஞ்சு வீட்டுக்கு போகிறதுக்காக பஸ் ஸ்டாண்டில் காத்துக்கிட்டு இருந்த அரசு நர்ஸு ஒருத்தங்க கீழே விழுந்து பேச்சு மூச்சு இல்லாமல் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தவரை எந்த விதமான மருத்துவ உபகரணமும் இல்லாமல் சிகிச்சை அளித்து அந்த முதியவரையை காப்பாற்றினது பலரோட பாராட்டம் பெற்றுச்சு. அது மட்டும் இல்லை, அந்த விசாரணையில் வந்து அந்த முதியவரோட பெயர் வந்து ராஜேந்திரன், வயசு அறுபத்தி எட்டு அப்படிங்கிறதும், அவர் வந்து ஒரு போக்குவரத்து துறையில் டிரைவராக பணிபுரிச்சிக்கிட்டு இருந்திருக்காரு. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஓய்வு பெற்று இப்போது பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒரு நாலு க கடையை வந்து நடத்திட்டு வர்றதும் வந்து தெரிய வந்திருக்குது. மேலும் ராஜேந்திரனோட ஒரு மகன் டாக்டராகவும் மற்றொரு மகன் வந்து மருந்து கடை வச்சிருக்கிறதாகவும் வந்து சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த செயலை செஞ்ச விஜய நிர்மலா சிவாவுக்கு நம்ம சேனல் சார்பாக பாராட்டுகள். எந்த மருத்துவ உபகரணங்களும் இல்லாமல் அந்த முதியோரோட உயிரை வந்து காப்பாற்றி இருக்காங்க. அங்கே இருந்த அத்தனை பேரும் அவங்களுக்கு வந்து கை கொடுத்துட்டு, மேடம் சூப்பரான காரியம் வந்து செஞ்சுருக்கீங்க, ஒரு கிட்டத்தட்ட விட்டிருந்தா இறந்து போயிருப்பார், உங்களோட அந்த முதலுதவியால் இன்றைக்கி அவர் உயிர் பழிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கங்க்ராட்ஸ் பண்ணுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.